பாடலை பாடினார்.
அதாவது நான் தாய்பிலே டஸ்கோ கம்பெனியில் என்ற ஒரு கம்பெனியில் சுமார் ஒரு 3-4 நாட்கள் என்னை அவங்க அழைப்பித்து நான் அங்கே தங்கினேன். அந்த நேரத்தில் தாய்பிலே இருந்த எங்களை
Vaara Valam உறவுகள் அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. இப்போது நாம் இங்கே முதுபெரும் கலைஞர் கலாபூசணம் அசீஸ் மாமா அவர்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். மிக நீண்ட காலமாக காத்தான்குடி பிரதேசத்திலே அல்லது மட்டக்களப்பு மாவட்டத்திலே, அதையும் தாண்டி கிழக்கு மாகாணத்திலே கலைத்துறை கூடாக மிகப்பெரிய பங்களிப்புகளை செலுத்தி வருகின்ற கலாபூசணம் அசீஸ் மாமா அவர்கள் மக்களை எவ்வாறான நிலையிலிருந்தும் மகிழ்விப்பதிலே முன்னணியில் இருக்கின்ற ஒருவர். அவரை நாம் இன்று சந்திப்பதிலே மிகவும் மகிழ்ச்சி அடைகிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் அசீஸ் மாமா அவர்களே.
வலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நீங்கள் இந்த கலைத்துறையிலே மிக நீண்ட காலமாக ஈடுபட்டு வருகிறீர்கள். உங்களை பொறுத்தவரையில் ஒரு பிரபல்யமான ஒருவராக நீங்கள் இந்த மக்கள் மத்தியிலே விளங்குகின்ற ஒருவர். அதை தாண்டியும் நீங்கள் கலாபூசணம் விருது உட்பட, இலங்கை அரசாங்கத்தினால் வழங்கப்படுகின்ற கலாபூசணம் விருது உட்பட அதிகமான விருதுகளுக்கு சொந்தக்காரராக இருக்கிறீர்கள். உங்களை பற்றி நீங்கள் முதலில் கொஞ்சம் சொல்லுங்கள்.
நான் ஆரம்பத்திலே மெத்தப்பள்ளி பாடசாலையில் படித்த பிறகு மத்திய மகா வித்தியாலயத்திலே படிக்கிற காலத்தில் எனக்கு அதாவது பல கலைகளிலும் ஆர்வம் ஏற்பட்டது. அந்த நேரம் எனது குருவாக இருந்த சிவபாலு மாஸ்டர் என்பவர், அவருடைய மகன்தான் பாலு மகேந்திரா, டைரக்டராக இருந்து காலம் சென்று போனார். அவர் எனக்கு இந்த சங்கீதத்திலும் பாடல்கள் இயற்றுவதிலும் நகைச்சுவை பற்றி எவ்வாறு பேச வேண்டும் என்பதிலும் சில சில ஒழுக்க விழுமியங்களை எல்லாம் சொல்லித் தந்து எனக்கு குருவாக இருந்தார். அந்த காலத்தில் இருந்தே நான் இந்த இசைத்துறையில் நாடகத்துறை, நகைச்சுவைத்துறை, பாடல்கள் இயற்றுவது, பாடல்களை பாடுவது, அதற்கு இசையமைப்பது, இந்த துறைகளிலே ஈடுபாடு உடையவனாக இருந்தது. இப்படி இருக்கும் காலத்தில் 1990ஆம் ஆண்டிலிருந்து இந்த கலைத்துறையிலே நான் ஈடுபட்டு பல்துறை கலைஞன் என்ற பட்டத்தையும், அடுத்த நகைச்சுவை கோ என்று சொல்லி, அதாவது 2014ஆம் ஆண்டு இந்த இதில் இந்த பட்டம் எனக்கு கிடைச்சி, அது வந்துக்கிட்டு எனக்கு பிரதேச சபையால் தந்தாங்க. அதனை தொடர்ந்து 2015ஆம் ஆண்டு அடுத்த வருஷம் கலாபூஷண விருது என்ற பட்டம் எனக்கு கிடைத்தது. இறைவனுடைய அருளால் சுமார் இப்போது ஒரு 11 வருஷம் ஆகிறது அந்த பட்டம் கிடைச்சி. ஆனாலும் நான் என்னிடத்திலே உள்ள அந்த கலை அம்சங்களை என்னுடைய காலத்தின் பின்பு இன்னும் இந்த ஊரிலே அந்த கலைஞர்கள் உருவாக வேண்டும் என்ற ஒரு நல்ல நோக்கத்தோடு இப்போது நான் இளைஞர்களுக்கு பயிற்சி கொடுத்து கொண்டிருக்கிறேன்.
இப்போது உங்களுக்கு வயது எத்தனை ஆகிறது? உங்களுடைய குடும்ப நிலவரங்கள் அவற்றை பற்றியும் கொஞ்சம் சொல்லுங்கள்.
எனக்கு நேற்று, அதாவது இன்று 15ஆம் தேதி 2ஆம் மாதம், நேற்று எனக்கு 14ஆம் தேதி எனக்கு 80வது வயது ஆரம்பித்துள்ளது. குடும்ப நிலைமைகளை பற்றி சொல்லும்போது எனக்கு 5 குழந்தைகள் இருந்தார்கள். 2 பெண் குழந்தைகளும் 3 ஆண் குழந்தைகளும். இந்த 2 குழந்தைகளையும் திருமணமாகி அவர்கள் குடும்பமாக இருக்கிறார்கள். மற்ற பிள்ளைகளும் எல்லோரும் திருமணமாகி ஒவ்வொருவரும் குடும்பஸ்தர்களாக தொழில் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் நான் தற்போது வேறு ஏதும் தொழில்கள் செய்யக்கூடிய சூழ்நிலை இல்லாமல் இருப்ப காரணத்தினால், என்னுடைய வயது அதாவது கூடிக்கொண்டு போகிற காரணத்தினால் நான் தற்போது வீட்டில் இருந்து கொண்டிருக்கிறேன். இருந்தாலும் நிகழ்ச்சிகள் என்று சொல்லி கூப்பிடும் போது, அதாவது தனியார்களையும் விட அரசியல் சம்பந்தப்பட்ட அரச காரியாலயங்களில் நடத்துகின்ற நிகழ்ச்சிகளை நான் பெரும்பாலும் பங்கு பெற்றுவது வழக்கம். அதாவது இப்போ உதாரணமாக சொல்ல போனால் சம்மேளனம், முதியோர் இல்லம், அடுத்தது வந்து நகரசபை, பிரதேச சபை, இப்படியான நிகழ்ச்சிகளிலெல்லாம் பெரும்பாலும் நான் பங்கெடுப்பேன். எனக்கு அழைப்புதல் வந்தால் அதை தவறாமல் செயல்படுத்துவேன். ஆகவே இதனாலே எனக்கு பல பேருடைய அதாவது அன்பும் அறமும் பண்பும் பாசமும் ஒருங்கே நிறைந்த நமது ஊரில் உள்ள அனைத்து பேர்களும் என்னை விரும்புகிறார்கள் பெரும்பாலும். காரணம் என்னுடைய நடத்தை தான் காரணம். எனக்காக துவா செய்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க, ஆண் பெண் குழந்தைகள் அனைத்து பேரும். காரணம் நான் நடந்து கொள்கிற நடைமுறைகள் காரணமாக மக்களுடைய ஆதரவும் எனக்கு அபிமானமும் எனக்கு கிடைத்த வண்ணமாக இருக்கிறது. அதற்கு முன்கண் இறைவனைத்தான் நான் நன்றி செலுத்த வேண்டும். அதனைத் தொடர்ந்து இந்த ஊர் மக்களையும் நான் நன்றி செலுத்த வேண்டும். உதாரணமாக சொல்ல போனால் காத்தான்குடியில் மட்டுமல்ல, அதாவது என் அன்பிற்கும் பெருமதிப்புக்கும் உரிய மருமகன் ஜாஃபர் கான் அவர்கள் கேட்டு சொன்னபடி பல இடங்களிலும் நான் சென்ற இடமெல்லாம் எனக்கு ஒரு சிறப்பு கிடைக்கிறது. ஆண்டவனால் தரப்பட தந்த ஒரு வரம் என்று சொல்லலாம். காரணம் என்ன சொன்னால், நான் வெளிநாட்டில் இருக்கும் போதும் அங்கேயும் இதே மாதிரி தான் மக்கள் வெள்ளம் என்னை புடை சூழ இருந்து கொண்டே இருப்பாங்க. இன்றைக்கும் எல்லோரும் அதே மாதிரி அன்புடன் என்னோட நடந்து கொள்றாங்க. நானும் அதற்கு பிரதியாக அவர்களோட அன்புடன் நடந்து கொண்டிருக்கிறேன். இதனால் என்னுடைய மனதிலே ஏற்படும் கவலைகள் எல்லாம் ஒரு கணம் கவலை வந்தாலும் மறுகணம் அது மறந்து போகிறது. இதுதான் என்னுடைய வாழ்க்கையிலே நான் சுருக்கமாக சொல்றதுக்கு விரும்புகிறேன்.
உண்மையிலே நீங்கள் பார்க்கின்ற போது ஒரு இளைஞரை போலே காட்சியளிக்கிறீர்கள். 80 வயது என்பது ஒரு சாதாரணமான ஒரு வயது அல்ல. மிக நீண்ட காலம் நீங்கள் இந்த மண்ணிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். இன்னும் பல காலம் நீங்கள் வாழ வேண்டும் என்று நாங்கள் உங்களை இறைவனை பிரார்த்திக்கின்றோம். அவ்வாறு நீங்கள் இளைஞராக தோன்றுவதற்கு, அவர் இளைஞரை போன்று காட்சியளிப்பதற்கு என்னை பொறுத்தவரை நான் நினைக்கின்ற விடயம், நீங்கள் மற்றவர்களை மகிழ்விப்பதுதான். மற்றவர்களை மகிழ்விப்பது என்பது கூட ஒரு மிக பிரதானமான ஒரு கலையாக இருக்கிறது. எல்லோராலும் அவற்றை செய்ய முடியாது. ஏனென்றால் இன்றைய நாட்களிலே மிக பிரதானமான ஒரு நோயாக இருப்பது அநேகமானவர்களிடம் மன ரீதியிலான தாக்கம், உள ரீதியிலான தாக்கம் ஏற்பட்டு அதன் மூலமாக பல்வேறு விதமான வியாதிகளுக்கும் நோய்களுக்கும் மக்கள் உள்ளாகி கொண்டிருக்கிறார்கள். அந்த நிலையிலிருந்து மக்களை விடுதலை பெறச் செய்து அவர்களை மகிழ்விப்பதற்கான இந்த ஒரு கைங்கரியத்தை நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் கலைத்துறையிலே வெளிநாட்டிலும் நீங்கள் இருந்திருக்கிறீர்கள். வெளிநாடுகளிலே இருக்கின்ற மக்களையும் அல்லது இளைஞர்கள் தொழிலாளர்களை கூட மகிழ்வித்திருக்கிறீர்கள். இந்த காலகட்டங்களில் நீங்கள் மக்களை மகிழ்விப்பதற்காக இந்த செய்கின்ற இந்த நிகழ்ச்சிகள், கலை நிகழ்ச்சிகள் எல்லாம் உங்களை பொறுத்தவரையில் எவ்வாறான மனநிலையை உண்டாக்குகிறது, உங்களுக்கு திருப்தியாக இருக்கிறதா என்பதை கொஞ்சம் சொல்லுங்கள்.
அதாவது பிறரை சந்தோஷப்படுத்துவது, அதாவது மகிழ்விக்கும் போது எனக்கு ஒரு ஆரம்பமான கட்டத்தில் சந்தோஷம்தான் ஆரம்பமாகிறது. அதாவது நான் சந்தோஷமாக இருக்கிறேன், அவர்களும் சந்தோஷமாக இருக்கிறார்கள். நான் என்னுடைய கொள்கை, நானும் நல்லா இருக்கணும், என்னுடன் சேர்ந்தவர்களும் நல்லா இருக்க வேண்டும் என்ற அந்த பெருந்தன்மையிலே நான் இருந்து கொண்டிருக்கிறேன். மக்கள் பல ஊர் பல நாட்டு மக்கள் இருந்தாங்க என்னோட. அதாவது இந்தியாவை கேரளாவில் இருந்தாங்க, ஸ்ரீலங்காவில் இருக்கிறாங்க, ஸ்ரீலங்காவில் எல்லா பகுதியிலும் உள்ள எல்லா இன மக்களும் இருந்தாங்க. அடுத்தது வந்து பிலிப்பைன், அடுத்தது சவுதிக்காரங்க கூட இருந்தார். அப்படியான எல்லாரும் நான் என்னுடன் பழகும் போது அவர்கள் என்னை விரும்பினார்கள். அந்தந்த நாட்டுக்கு எந்தெந்த மாதிரியான முறையில் பாடல்கள் எழுத வேணுமோ அந்த இடத்திலே வைத்து நான் பாடி அந்த இடத்திலே பாடி காட்டுவேன். அதை அவங்க கேட்டோன்னு பெரிய அதிசயப்படுவாங்க. வாத்திய கருவிகள் இல்லா விட்டாலும் பாவன பொருள்களை வாத்திய கருவிகளாக நான் பாவித்து அதில் வாத்தியத்தை, அதாவது இசையை ஏற்படுத்தி அவர்களுக்கு படித்து காட்டுவேன். ஒரு தாய் பிள்ளை இருந்திருக்கும் போது அப்படி படித்து காணேன். அடுத்த சவுதி அரேபியாவுடைய சட்ட திட்டங்களை பற்றி நான் எழுதிய பாடல் இருக்கிறது. அடுத்தது இந்த பணிப்பெண்களை பற்றி எழுதப்பட்ட பாடல்கள் இருக்கிறது. இப்படி பல பாடல்கள் இருக்கிறது சவுதி அரேபியாவில் எழுதின பாடல்கள். அதாவது பெருமதிப்புக்குரிய மருமகன் கேட்டுக்கொண்டதற்படி எனக்கு என்னுடைய விருதுகள் எத்தனையோ விருதுகள் இருக்கிறது. ஆனால் இப்போ தற்போது நான் பேட்டி அளித்துக் கொண்டிருக்கின்ற நேரத்தில் அந்த விருதுகளை பார்த்து பேசக்கூடிய முடியாத ஒரு இக்கட்டான கட்டத்தில் இருந்து கொண்டிருக்கிறேன். கலைத்தென்றல், கலை மாமணி, கலை நகைச்சுவை கோ, கலாபூஷணம், நகைச்சுவை முத்து, இந்த மாதிரி பல விருதுகள் இருக்கிறது. இந்த வீட்டுக்கு வரவர்கள் எல்லாரும் என்னை பார்த்துக்கிட்டு ஒரு வகையில் ஆச்சரியப்படுறது. காரணம் என்னென்றால் எனக்கு கிடைத்த அந்த பொன்னாடைகள் எல்லாம் அளவுக்கும் அதிகமாக கிடைத்த காரணத்தினால் இந்த வீட்டில் இருக்கிற பாவனை பொருட்கள், வாஷிங் மிஷினுக்கு ஒரு பொன்னாடை, தையல் மிஷினுக்கு ஒரு பொன்னாடை, அடுத்த படுக்கிற கட்டிலுக்கு ஒரு பொன்னாடை, அது மாறிக்கு ஒரு பொன்னாடை, இப்படியாக ஒரு ஒரு பாவனை பொருளுக்கே இப்போ பொன்னாடை போட்டு வச்சுக்கிட்டீங்க. அப்போ வீட்டை கூட இந்த மனைவி பிள்ளைகளோட கேட்கறது என்னத்துக்கு எல்லாத்துக்கும் கூட பொன்னாடையை போட்டுட்டீங்கிறீங்கன்னு போட்டு நான் சொன்னேன். நான் அந்த கிடைச்ச அந்த பரிசுகளை பார்க்கும் போது எனக்கு ஒரு மனநிறைவு ஏற்படுது. பெருமை என்று சொல்வதற்கு இல்லை, சந்தோஷம் ஒன்று ஏற்படுது. கை கட்டாமல் என்னுடைய பாடலை கேட்டு கலைந்து போன மக்களே இல்லை. அவர் அரசியல்வாதியா இருந்தாலும் அவர் என்னை விரும்புகிறார், ஆலிம்கள் விரும்புகிறாங்க, மாணவர்கள் விரும்புகிறாங்க, சிறுவர்கள் விரும்புகிறாங்க, வயதுபவர்கள் விரும்புகிறாங்க, பெண்கள் விரும்புகிறாங்க. சுமார் 7-8 பிள்ளைகள் கூட நான் ரோட்டால் பார்க்க அசீஸ் மாமா அசீஸ் மாமா அசீஸ் மாமான்னு கேட்டுக்கொண்டே இருக்கிறாங்க. அது நான் மக்களுடன் சேர்ந்து வாழக்கூடிய ஒரு தன்மையில் இருக்கிறபடியால் நானும் சந்தோஷம் அடைகிறேன், அவர்களையும் சந்தோஷம் அடைய வைக்கிறேன். அது எல்லாம் அல்ல இறைவனுடைய ஒரு பெரும் ஒரு அருள் கொடை என்று தான் சொல்லலாம். அடுத்தது என்னை பெருமதிப்புக்குரிய மருமகன் அவர்கள் இந்த ஒலிப்பதிவு செய்து கொண்டிருக்கும் போது கேட்டார்கள், இந்த வயதிலும் நீங்கள் இப்படி இளமை தோட்டத்தில் இருக்கிறீங்களே, இதை பார்க்கும்போது அதிசயமா இருக்கிறது என்று சொல்லி. அதுக்குத்தான் ஒரு பிரபல வர்த்தகர் ஒரு ஆள் ஒரு கட்டத்தில் சொன்னாரு, மாமாவுடைய மனதும் நல்லம், அவருடைய வாழ்க்கையும் நல்லம், அவருக்கு எந்த விதமான நோயும் அணுகாது என்றார். உண்மைதான் அது. என்னோட படித்த எத்தனை மாணவர்கள் இன்றைக்கு எழுந்து நடக்க முடியாமல், பேச முடியாமல், கதைக்க முடியாமல், மாணவர்களும் தான் மாணவிகளும் தான் படுத்த படுக்கையில இந்த ஊர்ல இருந்து கொண்டிருக்கிறாங்க. ஆனால் நான் நடமாடிக்கிட்டு தான் இருக்கிறேன். என்னை பார்த்து எல்லாரும் அதிசயப்படுறது, எப்படி நடக்குது இது, நீங்க எந்த முறையை கையாளுறீங்கன்னு சொல்லி எல்லாரும் கேட்கிற. ஒரு முறையும் நான் கையாளலை. நான் எனக்காக வைத்தியம் பெருசா செய்ததும் இல்லை. ஆண்டவருடைய ஒரு அருள் அது. நினையா சொல்லுவாங்க ஒரு பழமொழி இந்த ஊர்ல, நினையாப்புறத்துல நித்திர கண்ணில் நடக்கிறேன். இது நித்திர கண்ணில் நடக்குது, நடந்துவிட்டு போகலை, நடந்து கொண்டே இருக்கிறது என்று நான் சொல்லி வைக்க விரும்புகிறேன்.
நீங்கள் இவ்வளவு நீளமாக அனுபவத்தை பெற்றிருக்கிறீர்கள், நீண்ட காலம் இந்த கலைத்துறையிலே ஈடுபட்டு வருகிறீர்கள். உங்கள் மனதை கவர்ந்த ஒரு பாடலை அல்லது ஏதாவது ஒரு நிகழ்வை ஒரு பாடலாக சிறப்பாக இருக்கும் நினைக்கிறேன். அவற்றை நீங்கள் எங்களுடைய Vaara Valam யூடியூப் சேனலுடைய ரசிகர்களுக்காக, லட்சக்கணக்கான மக்கள் பார்க்கின்ற அந்த சேனலினுடைய ரசிகர்களுக்காக ஒரு பாடலை பாடி காட்டு.
அதாவது நான் தாய்விலே டஸ்கோ கம்பெனியில் என்ற ஒரு கம்பெனியில் சுமார் ஒரு 3-4 நாட்கள் என்னை அவங்க அழைப்பித்து நான் அங்கே தங்கினேன். அந்த நேரத்தில் தாய்விலே இருந்த எங்களை மகிழ்விக்க வேணும் என்று நீங்கள் வந்திருக்கிறீங்க, சந்தோஷம், மிச்சம் சந்தோஷம். நாங்கள் தான் உங்களை அழைப்பிச்சோம். எங்கள் தாய்விலே இருக்கக்கூடிய அந்த நிலைப்பாட்டை வைத்து ஒரு பாடல் ஒன்று பாடி காட்டுங்கள் என்று அந்த இடத்துல வச்சு சொன்னாங்க. அந்த பாடலை இந்த பெருமதிப்புக்குரிய மர்மன் அவர்கள் கேட்டுக்கொண்டிருக்கணுங்க. இப்போது இந்த இடத்திலே வைத்து பாடி காட்டுகிறேன். இலங்கையில் பிறக்க வைத்தான் எங்களை தாய்விலே இருக்க வைத்தான், விமானத்தில் அனுப்பி வைத்தான், நபி நடந்த வீதியிலே நடக்க வைத்தான், நபி நடந்த வீதியிலே நடக்க வைத்தான், இலங்கையில் பிறக்க வைத்தான், எங்களை தாய்விலே இருக்க வைத்தான், விமானத்தில் அனுப்பி வைத்தான், நபி நடந்த வீதியிலே நடக்க வைத்தான், நபி நடந்த வீதியிலே நடக்க வைத்தான். கட்டிய மனைவியும் பிள்ளையும் குடும்பமும் இலங்கையில் வாழுது அங்கே, கணவனோ கடமையோ பெரிதென்று எண்ணி கடினமாய் உழைக்கிறான் இங்கே. எப்போது வருவார், என்ன கொண்டு வருவார் என்கிறான் மனைவியும் அங்கே. 24 மாதங்களை தினமும் எண்ணிய வாழுகிறான் இங்கே, எண்ணி எண்ணி வாழுகிறான் இங்கே. இலங்கையில் பிறக்க வைத்தான், எங்களை தாய்விலே இருக்க வைத்தான், விமானத்தில் அனுப்பி வைத்தான், நபி நடந்த வீதியிலே நடக்க வைத்தான். பாலைவனத்திலே தனி வழி போனால் குடிநீர் தருபவர் யாரோ? ரியால் ஒன்றை கையிலே கொண்டு போனாலே பெப்சி தர மறுப்பவன் எவனோ? ஒரு வருஷம் வருவான், மறு வருஷம் போவான், சவுதியில் நிலைத்தவன் யாரோ? உள்ளபடி வேலையை ஒழுங்காக எழுதி ஊருக்கு அனுப்பினவன் எவனோ? ஊருக்கு அனுப்பினவன் எவனோ? இலங்கையில் பிறக்க வைத்தான், எங்களை தாய்விலே இருக்க வைத்தான், விமானத்தில் அனுப்பி வைத்தான், நபி நடந்த வீதியிலே நடக்க வைத்தான். இந்து முஸ்லீம்கள் பௌத்த மக்களும் ஒன்றாய் வாழுறோம் இங்கே. ஜாதி பேதங்கள் பார்த்திடாமலே சமத்துவம் காணுறோம் இங்கே. ஐந்து எழுத்திலே சேர்த்து வைத்தானே அந்த இறைவனுக்கு நன்றி. அந்த ஐந்து எழுத்துமே டஸ்கோண்டு சொன்னால் அதற்கிங்கு இணையாவதேது? அதற்கிங்கு இணையாவதேது? இலங்கையில் பிறக்க வைத்தான், எங்களை தாய்விலே இருக்க வைத்தான், விமானத்தில் அனுப்பி வைத்தான், நபி நடந்த வீதியிலே நடக்க வைத்தான்.
அருமையான ஒரு பாடல். அதையும் தாண்டி இந்த வயதிலும் உங்களுடைய குரல் இவ்வாறு உச்சஸ்தானியிலே ஒலிப்பது மகிழ்வாக இருக்கிறது. இதை நீங்கள் எழுதியிருக்கிறீர்கள். இவ்வாறு நீங்கள் ஒரு பாடலாசிரியராகவும் இருக்கிறீர்கள். இசைக்கலைஞராக, கலைஞராக, நகைச்சுவை ஸ்டாண்டப் காமெடி செய்கின்ற ஒருவராக இருக்கின்ற அதேவேளை நீங்கள் ஒரு கவிஞராகவும் இருக்கின்றீர்கள். இவ்வாறு நீங்கள் எத்தனை பாடல்களை எழுதியிருப்பீர்கள்?
சுமார் எப்படியும் இதுவரையில் ஒரு 45 பாடல்களுக்கு கிட்டத்தட்ட எழுதியிருக்கிறேன். தற்போது நான் எழுதி கொண்டிருக்கிறேன். சூழ்நிலையை பொறுத்து, அதாவது எழுச்சி பாடல்கள் என்று சொல்லலாம், அந்த பாடல்கள் சீர்திருத்த பாடல்கள் என்றும் சொல்லலாம். இப்போ ஊரில் ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்தால், ஒரு சுனாமி வந்தால், சூறாவளி வந்தால், அப்படியான இயற்கை அனர்த்தங்கள் வந்தாலும் அதையும் நான் பார்த்துக்கிட்டே இருந்து இதை இந்த பாடலை எந்த பாடலுக்கு உவமையாக எழுதலாம், எந்த பாடல் இசையிலே எழுதலாம் என்று சொல்லி எழுதுவது என்னுடைய பழக்கமாக இருக்கிறது. நான் எழுதிக்கிட்டு தான் இருப்பேன், எழுதிட்டு இருப்பேன். அந்த நிலைகள் வரும்போது, நேரங்கள் சூழ்நிலைகள் வரும்போது இசையுடன் சேர்த்து படிக்கும் போது அந்த பாடலை நான் படித்து காட்டுவேன். அப்போ எல்லாரும் சந்தோஷப்படுவாங்க. சார், இந்த அண்மையில கூட ஒரு ஆள் இல்லைன்னு ஒரு பாராட்டி எனக்கு ஒரு பாராட்டுகள் தெரிவித்திருந்தார். நாரியம் ஹனிஃபாவுடைய ஒரு பாடல் உண்டு.
அந்த பாடல் அவர் சிங்கப்பூர்ல படிச்சிருந்தார் விசேஷமாக. அதில் ஒரு தோயரா ஒரு இழுவைன்னு சொல்லுவாங்க. அந்த எழுத்து அதை நான் செய்து பார்த்தேன். அவருக்கும் எனக்கும் இடையில ஒரு 3 செகண்ட் தான் வித்தியாசமாக இருந்தது. அந்த பாடலை நான் சாதாரணமாக இளைஞர்களுடன் மாணவர்களுடன் நாங்கள் ஒரு ட்ரிப் போன நம்மளை ஒரு கடற்கரை போன இடத்துல இசைக்கருவிகள் கொண்டு போகாத காரணத்தினாலே சாப்பாட்டு பேசன்லேயே அடித்து படித்து காட்டினேன். அதுக்கு கிட்டத்தட்ட 2,34,000 பேர் அந்த பாட்டை பார்த்திருக்கிறாங்க. இப்போதும் என் போன்ல இருக்க பார்க்கலாம். மற்ற 5000 சொச்சம் பேர் என்னமோ லைக் பண்ணிக்கிறாங்க. இப்படி தொடர்ச்சியாக வந்திருக்கு. பெரும்பான்மையான ஆட்கள் இந்தியாவிலிருந்து தான் பாராட்டி இருந்தாங்க, ஸ்ரீலங்காவிலையும் பாராட்டி இருந்தாங்க அந்த பாடலை. இந்த வயதில் இப்படி ஒரு நீங்க என்னோட பெருமதிப்புக்குரிய மர்மன் அவர்கள் சொன்னது போல அந்த குரல் வளம் மங்காமல் நீங்க படிக்கிறீங்களே இந்த வயதில் ஆச்சரியப்பட்டு அவங்க பாராட்டி எனக்கு அனுப்பியிருந்தாங்க. போற இடமெல்லாம் ராசா பாராட்டுகளாக தான் இருக்குது. மாலையெல்லாம் கொழிய கொழிய ஒரு சிவர் ஆணி அடிச்சு சிவரே பாழா போச்சு. மனுஷனுக்கு மனுஷிக்கு எனக்கு இடையில இதுதான் சனியாக இருக்கு. பெயிண்ட் அடிக்க எழுதுமில்லை, ஒன்று செய்யலுமில்லை, இது என்ன இது ஸ்டூடியோ மாதிரி இருக்கணும்.
ஆமாம், இவ்வளவு நேரம் நாம் நமது Vaara Valam உறவுகளுக்காக கலாபூசணம் விருது உட்பட பல்வேறு விருதுகளை பெற்றுக்கொண்ட எங்களுடைய எல்லோர் மனங்களிலும் வாழுகின்ற அசீஸ் மாமா அவர்களை நமது நேயர்களுக்காக செவி கண்டிருந்தோம். இந்த வேளையிலே மிக அற்புதமான கருத்துக்களை எல்லாம் நமது உறவுகளுக்காக தந்திருந்த அசீஸ் மாமா ஒரு பாடலையும் பாடி காட்டியிருந்தார். இறுதியாக அசீஸ் மாமா அவர்களே, நீங்கள் நமது உறவுகளுக்காக, Vaara Valam நேயர்களுக்காக, கலைஞர்களுக்காக, எதிர்கால சந்ததியினருக்காக என்ன கூற விரும்புகிறீர்கள்?
அதாவது எதிர்கால சந்ததிக்காகவும் இளைஞர்களுக்காகவும் நான் முக்கியமாக கூறுவது என்னன்னு சொன்னால், நடைமுறைகளை, அதாவது ஒழுக்கங்களை நீங்கள் பின்பற்றி வாழ வேண்டும். பிறர் நம்மளை கண்டு நம்மளை மரியாதையான முறையிலே நம்மளோட பழகக்கூடிய அளவிலே நீங்கள் உங்களுடைய நடைமுறையிலே நீங்கள் சீர்திருத்திக் கொள்ள வேண்டும். நடைமுறைகள் தான் பேருக்கும் புகழுக்கும் ஆணிவேராக இருக்கிறது. நடைமுறைகள் ஆக முக்கியமாக இருக்கிறது. வயதாளியுடன் எப்படி நடக்கணும், ஆசிரியர்களோட எப்படி நடக்கணும், பிற மாணவர்கள் நண்பர்களோட எப்படி நடக்கணும், குடும்பத்தாரோட எப்படி நடக்கணும், ஒரு சபையிலே ஒரு நிலையிலே ஒரு கூட்டத்திலே என்ன மாதிரி நடந்து கொள்ளணும் என்பதையெல்லாம் நீங்கள் புரிந்து நடக்க வேண்டும். நீங்கள் ஒழுங்கான முறையிலே மரியாதையாகவும் கௌரவமாகவும் நம்முடைய பிறந்த மண்ணுக்கு புகழ் தேடி தரக்கூடிய அளவில் நீங்கள் நடந்தீர்கள் என்று சொன்னால் உங்களை அன்பர்கள், நண்பர்கள், அறிவாளிகள், அறிஞர்கள், ஆசிரியர்கள் என்று சொல்லி உங்களை தேடி அவர்கள் வருவார்கள். நீங்கள் அவர்களை தேடி போக வேண்டிய அவசியம் இல்லை, அவர்கள் உங்களை தேடி வருவார்கள். இந்த நடைமுறைகள் உங்களுக்கு தெரியும். நாட்டில் நடக்கக்கூடிய சீர்கேடுகளை நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, உங்களுக்கு எல்லாம் தெரியும். அது அந்த பக்கமே நீங்கள் போகாமல் கல்வியிலே சிறந்து விளங்கி நீங்கள் சொன்னால் கல்வி கற்றவருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்ற ஒரு வசனம் இருக்கிறது. உங்களை மதிப்பார்கள். நீங்கள் ஒரு மௌலவியாக நீ ஓதி ஒரு மார்க்கத்திலே பிரசித்தி வாய்ந்த ஒரு மார்க்க போதகராக வந்தீர்கள் என்று சொன்னால் அதையும் மக்கள் விரும்புவார்கள். ஆகவே நீங்கள் உங்களுடைய எதிர்காலம் செழிப்பாகவும் மரியாதையாகவும் இருக்க வேண்டும் என்று சொன்னால் நடைமுறைகளை நீங்கள் சீர்திருத்திக் கொள்ளுங்கள். அது வாகனம் ஓடுறதாக இருக்கலாம், அல்லது ஒரு பிரயாணம் பண்ணும் போதாக இருக்கலாம், அல்லது பிற ஊருக்கு போய் பிற மக்களுடன் பழகக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படலாம், அல்லது சட்டத்தின் முன் சட்ட அறிஞர்களோட பேசக்கூடிய மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ஒரு தரம், ஒவ்வொரு ஒரு ஸ்டெப், அதாவது படிப்படியான ஒவ்வொரு ஒரு நடைமுறை இருக்கிறது. அந்த நடைமுறையில் நீங்கள் நிச்சயமாக பேணி நடக்கும்படி மிகவும் தாழ்மையுடனும் இந்த இணைய சார்பாகவும் இந்த ஊர் மக்கள் சார்பாகவும் உங்கள் எல்லாருக்கும் நான் பொதுவாக இந்த அறிவுரையை கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. ஓடையா.